வணக்கம். தமிழ்நாட்டின் முக்கிய செய்திகள். சென்னை பள்ளிக்கரணையில் தூத்துக்குடி அன்னை ஜுவல்லர்ஸ் புதிய கிளை திறப்பு விழா நடைபெற்றதின் ஒரு சிறப்பு கண்ணோட்டத்தை தாங்க நீங்கள் பார்க்க போகிறோம். இந்த திறப்பு விழாவில் நிறைய ஐஏஎஸ், ஐபிஎஸ், நடிகர், நடிகைகள் ஏகப்பட்ட பேர் வந்து இன்றைக்கி அன்னை ஜுவல்லர்ஸில் வந்து பர்ச்சேஸ் பண்ணி அவங்கள எல்லாருமே வாழ்த்திட்டு போயிருக்காங்க. அதோட சிறப்பு கண்ணோட்டத்தை நம்ம தொடர்ந்து பார்க்கலாங்க.
திறந்து வைக்கப்படுகிறது. வணிகத்தில் நேர்மை, வடிவமைப்பில் நேர்த்தி, வரவேற்பில் நேசம் என்கிற தாரக மந்திரத்துடன் இதோ உங்கள் இரண்டாம் தளம். நன்றிகள் சார். நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் ஜுவல்லர்ஸின் சிறப்புமிக்க மூன்றாம் தளம் இனிதே துவங்குகிறது. துவங்கி வைப்பவர் வணிக பூஷணம் டாக்டர் டி வெள்ளைச்சாமி நாடார் ஐயா அவர்கள், பொதுச் செயலாளர், தமிழ்நாடு வர்த்தக கழகம், தஞ்சாவூர். அனைவரும் ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுத்து மூன்றாம் தளத்தை இனிதே துவங்குகிறோம். சென்னைக்கே பெருமை மிக்க அன்னை ஜுவல்லர்ஸின் மூன்றாம் தளம் இதோ இனிதே ஆரம்பமாகிறது. ஒரு பலத்த கைத்தட்டலுடன் நமது மூன்றாம் தளம் இனிதே ஆரம்பம். மதிப்பிற்குரிய திரு ஜே லாரன்ஸ் விஜயகுமார் ஐயா அவர்கள் ஒரு நல்ல கைத்தட்டலுடன் நான்காம் தளம் இனிதே ஆரம்பமாகிறது. நிகழ்ச்சிக்கு வருகை தந்து நான்காம் தளத்தை திறந்து வைத்த திரு லாரன்ஸ் விஜயகுமார் ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றிகளும் பாராட்டுகளும். நன்றிகள் ஐயா.
நிர்வாக இயக்குனர் திரு பி முருகானந்தம் அவர்கள் இப்போது வரவேற்று மகிழ்கிறார்கள்.
திருமதி வி கீச்சாதேவன் அவர்களையும், சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு எஸ் ரமேஷ் அரவிந்த் அவர்களையும், சி என் மகேஸ்வரன் ஐஏஎஸ் அவர்களையும், திரு ஜே புஷ்பராஜ் ஐஆர்எஸ் அவர்களையும், திரு K Ramesh superintendent of police government railway police Egmore sub division அவர்களையும், பள்ளிக்கரணை காவல் நிலைய ஆய்வாளர் திரு பி நெடுமாறன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். மேலும் எங்களது அன்னை ஜுவல்லர்ஸ் நிறுவனம் தூத்துக்குடி, கோவில்பட்டி, ராஜபாளையம் ஆகிய ஊர்களில் மக்கள் மக்கள் மனதில் சிறந்த நற்பெயருடன் திகழ்கிறது. எங்களது கொள்கை வணிகத்தில் நேர்மை, வடிவமைப்பில் நேர்த்தி, வரவேற்பில் நேசம். இந்த மூன்று விஷயங்களையும் தாரக தாரக மந்திரமாக கொண்டு செயல்படுவதன் மூலம் மக்கள் மனதில் இடம் பிடித்தோம். எங்கள் வணிகம் மக்கள் மத்தியில் பெயர் பெற்றது. மக்கள் ஆதரவு பெரிய அளவு கிடைத்தது. சிறிய அளவில் ஆரம்பிக்கப்பட்ட எங்களது அன்னை ஜுவல்லர்ஸ் நிறுவனம் இன்று தூத்துக்குடி, கோவில்பட்டி, ராஜபாளையம், அதைத் தொடர்ந்து சென்னையிலும் திறப்பு விழா காணுகிறது. இந்த முயற்சிக்கு மக்களின் ஆதரவு கிடைத்ததுதான் முக்கிய காரணம். அதற்கு எங்களது அன்னை ஜுவல்லர்ஸ் நிறுவனத்தில் நூறு சதவீதம் nine one six hallmark H U I D பதித்த நகைகளை மட்டுமே விற்பனை செய்கிறோம். மேலும் இந்தியாவின் தலை சிறந்த தங்க நகை தயாரிப்பாளர்கள் தயாரிக்கும் புத்தம் புது டிசைன்களை உடனுக்குடன் அறிமுகப்படுத்துவதில் முதலிடம் வகிக்கிறோம். மற்றும் வாடிக்கையாளருக்கே முதன்மை என்ற காந்தியடிகளின் கூற்றுக்கிணங்க வாடிக்கையாளர் சேவையிலும் எங்களது அன்னை ஜுவல்லர்ஸ் நிறுவனம் முதலிடம் வகிக்கிறது. இதை அடிப்படையாக வைத்து எங்களது அன்னை ஜுவல்லர்ஸும் வளரத் தொடங்கியது. அதன் அடுத்த கட்டமாக இன்றைக்கு சென்னைக்கும் வந்திருக்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை வைக்க வைக்க வந்தவர்கள் அனைவருக்கும் நன்றி கூறுகிறேன். மற்றும் இந்த ஷோரூமை திறந்து வைப்பவர்கள் இந்த ஷோரூமை திறந்து வைப்பவர்கள் திரு எம் டி ரவீந்திரன் அவர்கள், தங்கவேலாடார் அண்ட் சன்ஸ் ஜுவல்லர்ஸ், தூத்துக்குடி. இவரை பற்றி சொல்லும் பொழுது, நாங்கள் நகைக்கடையில் முதல் படியில் அடி வைக்கும் போது எங்களுக்கு வழிகாட்டியவர், எங்களுக்கு குருவாக இருந்தவர், சிறந்த பண்பாளர், யாம்பற்ற இன்பம் வையகம் பெறணும் என்ற உயர்ந்த நோக்கத்துடன் உள்ளவர். அவர்களின் வழிகாட்டின்படி நடந்து இன்று வளர்ச்சி அடைந்திருக்கிறோம். ஆகவே இந்த ஷோரூமை திற திறப்பதற்கு அன்னாரை கேட்டோம். அவர்களும் மனமூர்த்து சம்மதித்தார்கள். அவர்களுக்கு இந்த வருகை தந்தமைக்கு நன்றி கூறுகிறேன்.
பூஷணம் டாக்டர் டி வெள்ளச்சாமி நாடார் அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கிறார்கள். அன்னாரை வருக வருக என்று வரவேற்கிறேன். எங்களது தந்தையார் பழரசம் பால்ராஜ் அவர்கள் அவர்களும் மிக சிறந்த நண்பர்கள். அதற்கு இலக்கணமாக எங்களது தந்தையார் இறந்த பிறகு எங்கள் குடும்பத்தில் எங்கள் தந்தையார் ஸ்தானத்தில் இருந்து எங்களை வழிநடத்துபவர். அன்னாருக்கு எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து திரு ஆர் எம் குமரப்பன் சார் அவர்கள் இரண்டாவது தளத்தை திறந்து வைக்கிறார்கள். அவர்கள் லட்சுமிலாஸ் வங்கியிலே மேனேஜராக பணிபுரிந்து இன்று அதன் சிறந்த ஒரு எம்டியாக வந்து இன்று ஓய்வு பெற்றிருக்கிறார். நாங்கள் அவர் வங்கியில் கணக்கு வைத்திருக்க வைத்து கணக்கு வைத்திருந்தோம். அந்த நட்பின் அடிப்படையில் அவருடைய பண்பு எங்களை அடுத்த லெவலுக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்ற கட்டத்துக்கு உயர்த்தியது அவர்களுடைய வழிகாட்டுதல். எனவே எனவே அவரை இந்த ஷோரூமை திறந்து வைக்க பொருத்தமாக இருக்கும் என்று இரண்டாவது தளம் அவரை திறந்து வைக்க அழைத்தோம். அவர்களும் மனப்பூர்வமாக சமைத்தார்கள். அவர்களுக்கு எங்கள் குடும்பத்தின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த நான்காம் தளத்தை திறந்து வைப்பவர் திரு ஜே லாரன்ஸ் விஜயகுமார் அவர்கள். அவர்கள் இந்த பள்ளிக்கரணையில் சென்னை திரு லா லாரன்ஸ் விஜயகுமார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். சார் வாங்க முன்னாடி. இந்த பள்ளிக்கரணையில் சென்னை பரந்த ஊர். இந்த ஊரிலே எந்த இடத்தில் கிளை ஆரம்பிப்பது என்று யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுது எல்லா இடங்களுமே அனைத்து கார்ப்பரேட் நிறுவனங்களும் முழு பூர்த்தியாகி இருந்தது. இந்த ஒரு இடத்தை தேர்வு செய்வதற்கு எனக்கு மிகவும் உதவியாக இருந்தவர் திரு லாரன்ஸ் அவர்கள். அவர்கள் நான்காம் தளத்தை திறந்து வைக்க சம்மதித்தார். அவர்களுக்கு என்னை குடும்பத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே வருகை தந்திருக்கும் சொர்ண சிற்பி நகைக்கடை உரிமையாளர் திரு ராகேஷ்குமார் அவர்களையும், ஒயிட் ஃபயர் டைமண்ட் நிறுவனத்தின் மகாவீர் சந்த் போத்ரா அவர்களையும், திரு அசோக்குமார் ஜெயின் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் எங்களது நிறுவனத்திற்கு யெஸ் பேங்க் நிறுவனத்தின் மூலம் மிகப்பெரிய ஒரு அமைப்பு சமீப காலத்தில் கிடைத்தது. அவர்களுக்கு எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இந்த கட்டிடத்தின் உரிமையாளர் திரு பி எல் சுந்தரராமன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன்.
திரு ஆர் ஆறுமுகம் அவர்கள், ஆடிட்டர் ஆறுமுகம் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் deputy chairman retired Vivo V O C Chidambaranar port trust Thiru S Natarajan அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். எங்களது மச்சான் திரு ஏ பாண்டியன் ஐஆர்எஸ் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். எங்களது மச்சான் டி மலையரசன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். எனது மாமா doctor D D MG Rajamanickam அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். நண்பர் டி விமலேஸ்வரன் எங்களது நிறுவனத்துக்கு வழிகாட்டியவர், அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். பேராசிரியர் சங்கரலிங்கம் அவர்கள் எங்கள் நிறுவனத்தில் ஒரு சிறந்த அங்கமாக திகழ்கிறார். அவர்கள் பண்புக்கு எடு எடுத்துக்காட்டாக விளங்குபவர்கள். பேராசிரியர் அவர்கள் தூத்துக்குடியிலே மிகச்சிறந்த ஒரு நற்பதிப்பை பெற்றிருக்கிறார். கூடிய விரைவில் தமிழகம் முழுவதும் அவர் பெயர் வரும் என்பதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அடுத்து லதா சூப்பர் மார்க்கெட் பி சந்திரகுமார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். Thiru Y Shanmugathurai Saravana store celebrity Shanmugathurai மச்சான் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். திருச்செந்தூர் நயினார்புரம் மாமா எம் பால்சாமி நாடார் அவர்கள் குடும்பத்தினர் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். திரு பென்குயின் எக்ஸ்போர்ட் திரு நடராஜன் மச்சான் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். மச்சான் அசோகன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். மச்சான் திரு சீனிவாசன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். திரு we Senthilkumar அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். நண்பர் எம் குமரக்கண்ணன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் தமிழ்நாடு வணிக பேரவையின் தலைவர்கள் திரு வெள்ளையன் அவர்கள், திரு எஸ் சவுந்தரராஜன் அவர்கள், திரு ஏ எம் விக்ரமராஜா அவர்கள், திரு எம் இமானுவேல் செய்தரன் அவர்கள், திரு எம் முத்துக்குமார் அவர்கள், திரு குளத்தூர் ரவி அவர்கள், திரு ராயல் பீர் முகமது அவர்கள், திரு யாதவ் கணேஷ் அங்குஸ் அவர்கள், திரு சுந்தரராஜன் அவர்கள் எங்களது அழைப்பினை ஏற்று அனைவரும் மனப்பூர்வமாக வருகை தந்து இந்த சிறப்பு திறப்பு விழா காண்பதற்கு வருகை தந்த அனைவருக்கும் என் குடும்பத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
போல் தூய்மையான தங்கத்தை தமிழகத்துக்கு வழங்கி வருகின்ற அன்னை ஜுவல்லர்ஸ் நிறுவனம் சென்னையிலே இன்று போலாக அறிமுக உரையாக சொல்ல வேண்டும் என்று எனக்கு ஒரு கட்டளை இடப்பட்டிருக்கிறது. இதற்கு நான் மிகவும் பொருத்தமானவன் என்று கருதுகிறேன். காரணம், பழரசம் ஐயா சி பால்ராஜ நாடார் அவர்களை நான் நன்றாக அறிவேன். அவர்களது மூன்று புதல்வர்கள் ஐயா திரு பி விநாயகமூர்த்தி, திரு பி முருகானந்தம், திரு பி செல்வராஜ் ஆகிய மூவரையும் நன்கு அறிவேன். இப்போது பற்றிய ஓர் அறிமுக உரையை சொல்லுவது பொருத்தமாக இருக்கும் என்று கருதுகிறேன். ஏறத்தாழ எழுபது ஆண்டுகளுக்கு முன்னால் தூத்துக்குடியிலே ஒரு சின்ன பழக்கடையை ஐயா பழரசம் சி பால்ராஜ் நாடார் அவர்கள் தொடங்கினார்கள். அது சின்ன பழக்கடை தானே என்று இல்லாமல் கர்ம சிரத்தையோடு ஒவ்வொரு செயலையும் அவர் கவனித்து செய்து வந்தார்கள். பழங்களை கொள்முதல் செய்வது, விலை நிர்ணயம் செய்வது, வாடிக்கையாளர்களை வரவேற்பது என்று எல்லா விஷயங்களிலும் ஒரு நுட்பத்தை, ஒரு வெற்றி சூத்திரத்தை ஐயா அவர்கள் கையாண்டு வந்தார்கள். அந்த வெற்றி சூத்திரமானது அவர்களை அடுத்த நிலைக்கு உயர்த்தியது. ஐயா அவர்களுக்கு எப்பொழுதுமே ஒரு தொழிலை தொடங்கினால் அதுல ஒரு ஸ்டாக்னேஷன் இருக்கக்கூடாது, அடுத்த நிலைக்கு அது வளர வேண்டும் என்று நினைப்பார். பழக்கடையை ஆரம்பித்த ஐயா அவர்கள் அதை பழரச தொழிலாக பரிணமிக்க செய்தார். உங்களில் பலருக்கு தெரிந்திருக்கும், தூத்து சுத்தமாகவும் சுவையாகவும் தயாரிப்பது, சரியான விலையில் மக்களுக்கு கொடுப்பது, வருகிற மக்களை அவர் உபசரிக்கிற விதமே அழகாக இருக்கும். தன்னை விட வயதில் மூத்தவர்கள் வந்தால் அண்ணன் என்று சொல்வார், தன்னை விட வயதில் இளையவர்கள் வந்தால் தம்பி என்று சொல்வார், பெண்கள் எந்த வயதில் வந்தாலும் தாய் வாங்காம்பார். ஆக அண்ணன், தம்பி, தாய், இதுதான் அவர் சொன்ன உறவு முறை. இப்படி அவருடைய அந்த வணிக சூத்திரமானது வெற்றி மேல் வெற்றியை கொடுத்தது. இந்த நிலையில் மக்கள் மூவரும் வளர்ந்து கல்வியை முடித்து வணிகத்துக்குள் காலடி எடுத்து வைக்கிறார்கள். இந்த பழக்கடையும் பழரச கடையும் போதாது என்று கருதிய ஐயா அவர்கள் ஒரு சின்ன நகைக்கடையை ஒரு வணிக வளாகத்தில் தூத்துக்குடியில் ஆரம்பித்தார். அப்படி சின்ன கடையாக ஆரம்பித்த அந்த வணிக வளாகத்து நகைக்கடை கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்தது. அந்த வளர்ச்சிக்கு காரணம் ஐயா அவர்கள் சொன்னது போல வணிகத்தில் நேர்மை, வடிவமைப்பில் நேர்த்தி, வரவேற்பில் நேசம். எந்த தொழிலை செய்தாலும் அதில் ஒரு நேர்மை வேண்டும். வாடிக்கையாளர்களுக்கு தரமான பொருளை சரியான விலையில் கொடுக்க வேண்டும். கொடுக்கிற பொருள் நேர்த்தியானதாக இருக்க வேண்டும். வருகிற வாடிக்கையாளர்களை அன்போடு உபசரிக்க வேண்டும். இந்த மூன்று தாரக மந்திரங்கள் அந்த சின்ன நகைக்கடையை பெரிய ஷோரூமாக மாற்றி தூத்துக்குடியினுடைய பொன் வணிகத்தில் ஒரு ஐக்கானாக திகழச் செய்தது. முப்பத்தி மூணு வருட பாரம்பரியம் அந்த நகைக்கடையில்.
அவ்வளவு சிறப்பாக நடந்து வந்த அந்த நகைக்கடைக்கு இன்னும் பல பெருமைகள் உண்டு. தென் மாவட்டங்களிலேயே இந்திய அரசாங்கம் அறிமுகப்படுத்திய நைன் ஒன் சிக்ஸ் ஹால்மார்க்க முதல் முதல்ல முழுமையாக அறிமுகப்படுத்திய நிறுவனம் அன்னை ஜுவல்லர்ஸ் நிறுவனம். அதோட மட்டுமில்ல, அன்னை ஜுவல்லர்ஸ்ல நகை வாங்க போகிற போதும் திரும்பி வருகிற போதும் நமக்கு இருக்கிற ஆனந்தம் இருக்கு பாருங்க. நாம் உள்ளே நுழைகிற போதே முகமலர்ச்சியோடு நம்மை வரவேற்பார்கள். ஏனோ தானோங்கிற வேலையெல்லாம் கிடையாது. என்ன வேண்டுமோ அந்த கவுண்டருக்கு நம்மளை அழைச்சிட்டு போயிடுவாங்க. வாசலில் நீங்கள் வெளியேறுகிற வரை உங்களுக்கு வாழ்த்தி சொல்லி அனுப்பி வைப்பார்கள். அந்த பாரம்பரியமும் பண்பும் தான் அவர்களை மேலும் மேலும் உயரச் செய்து கோவில்பட்டியிலே ஒரு கிளை, ராஜபாளையத்திலே ஒரு கிளை, விரைவில் பொதிகை சாரல் தென்காசியிலே ஒரு கிளை தொடங்க இருக்கிறது. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து இன்றைக்கு உச்சத்தை தொட்டிருக்கிறார்கள். இப்போது சென்னைக்கு வருகை தந்திருக்கிறார்கள். சென்னைக்கு பல பெருமைகள் உண்டு. பன்னிரண்டு கிலோமீட்டர் வியாபித்திருக்கிற மெரினா கடற்கரை, சென்னை பல்கலைக்கழகம், செயின்ட் ஜார்ஜ் கோட்டை, மாமல்லபுரம் வள்ளுவர் கோட்டம், இப்படி சென்னைக்கு பெருமை தருகிற நிறுவனங்களுக்கு மத்தியில் மேலும் ஒரு பெருமையாக அன்னை ஜுவல்லர்ஸ் இன்று வருகை தந்திருக்கிறது. நாமெல்லாம் போற்றி கொண்டாட வேண்டிய தருணம். சென்னை வாசிகள் கொடுத்து வைத்தவர்கள். ஏனென்றால் அந்த தூத்துக்குடியிலே அன்னை ஜுவல்லர்ஸில் நகை வாங்கியவர்களுக்கு ஏற்படுகிற திருப்தி, மகிழ்ச்சி சென்னை வாசிகளுக்கும் கிடைக்கப் போகிறது. அந்த வகையில் சென்னை வாசிகள் கொடுத்து வைத்தவர்கள். இப்படிப்பட்ட நல்ல நிறுவனம் மேலும் மேலும் வளர வேண்டும் என்று நாம் எல்லோரும் ஒரு மனதாக அவர்களை வாழ்த்தி இந்த நிறுவனம் ஆள்போல் தழைத்து அருகுபோல் வேரோடி என்றென்றும் பெருகி சிறந்து விளங்க வாழ்த்துவோம். நன்றி, வணக்கம்.
களுக்கும் இந்த நிறுவனத்தின் நிர்வாகத்தினருக்கும் எங்களது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
புஷ்பராஜ் ஐஆர்எஸ் அவர்களை மேடைக்கு அன்பு ரயில்வே போலீஸ் பி முருகானந்தம் அவர்கள் அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார். ஐயா திரு ரவீந்திரன் அவர்களுக்கு நிர்வாக இயக்குனர் பி முருகானந்தம் அவர்கள் சிறப்பு செய்கிறார். குமரப்பன் எம்எஸ்சி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
அப்படியே கேமரா பாருங்க, ஒரே நிமிஷம். இங்க பாருங்க.
நிர்வாக இயக்குனர் திரு செல்வராஜ் அவர்கள் அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார்கள்.
சார் நேரம் பாருங்க.
ரிட்டையர்டு பிஓசி சிதம்பரனார் போர்ட்ரஸ்ட் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
ஒன்றாம் நம்பர் ஃப்ளோரை பார்த்து ஒரு ரெண்டாம் நம்பர் காமிங்க.
சார் கேமரா பாருங்க. Ready smile.
Thiru T Malaiyarasan B S C B L
அப்படியே கேமரா
Thiru T Malai P Vinayagamoorthy அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள். பாலாஜி அவர்களுக்கு இப்போது சிறப்பு செய்யப்படுகிறது. குமார் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அவர்களுக்கு இப்போது சிறப்பு செய்யப்படுகிறது.
ஐயா நேரா பாருங்க.
திரு குமரக்கண்ணன் ரீஜனல் மேனேஜர்
சார் இங்க கேமரா பாருங்க சார்.
செல்லண்ணா நேரா பாருங்க. அண்ணா செல்ல நேரா பாருங்க. நேரா
சார் இங்க பாருங்க, கேமரா பாருங்க. Ready smile.
அண்ணா நேரா பாருங்க. மருமகன் நேரா பாருங்க.
கேமரா பாருங்க. ஒரே ரெடி ஸ்மைல்.
அவர்களுக்கு இப்போது சிறப்பு செய்யப்படுகிறது. அசோகன் அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம்.
சார் இங்க பாருங்க.
பாண்டிச்சேரி திரு அசோகன் அவர்களை பென்குயின் எக்ஸ்போர்ட்ஸ் சென்னை திரு டி நடராஜன் அவர்களுக்கு இப்போது சிறப்பு செய்யப்படுகிறது.
அப்படியே கேமரா பாருங்க. Thank you.
அன்போடு அழைக்கிறோம்.
Sir இங்க பாருங்க, ஒரே நிமிஷம் இங்க பாருங்க சார், கேமரா பாருங்க.
மாப்பிள்ளை விவேக் கொல்லம் அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம்.
Thank you.
அண்ணா சேர்ந்துருங்கண்ணா, சேர்ந்துருங்க.
கேமரா பாருங்க சார்.
அண்ணா நேரா பாருங்க.
ஸ்மைல். இங்க பாருங்க, கேமரா பாருங்க.
காவேரி டைம்ஸ் திரு சுப்பிரமணியன் அவர்களை மேடைக்கு அன்போடு. பகுதியினுடைய காவல் ஆய்வாளர் திரு நெடுமாறன் அவர்கள் வருகிறார்கள். அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். அன்னாருக்கு இப்போது சிறப்பு செய்யப்படுகிறது. இந்த பகுதியின்
பாருங்க, எப்படி ஸ்மைல். சார் கேமரா பாருங்க. Ready smile sir. Thank you.
Thiru M Rajasekaran அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம்.
நிறுவனத்திற்கு விழாவினை விழா நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கி எங்களுக்கு ஆசி கூறிய அருமை ஆசிரியர் அருமை அடுத்தபடியாக.
விழாவை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.
திரு ஹரிபாஸ்கர் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறேன். அன்னை ஜுவல்லர்ஸ் குடும்ப அன்னையர் திருவிளக்கு ஏற்ற முன்பக்கம் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அன்னை ஜுவல்லர்ஸ் அன்னையர் குத்துவிளக்கு ஏற்றுவதற்காக மேடைக்கு முன்பக்கம் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். திரு துரையரசன் அவர்களுக்கு இப்போது சிறப்பு செய்யப்படுகிறது.
அன்னை ஜுவல்லர்ஸின் அன்னையர்களின் திருவிளக்கு
சின்ன அங்க பாருங்க நேரம்.
திருவிளக்கு ஏற்றி வைக்கப்படுகிறது. ஏற்றப்படுகிறது. ஒரு நல்ல கைத்தட்டல் அனைவரும்
அக்கா கையில விழுந்துடாம சரிச்சு வைங்க. நேரம் இங்க பாருங்க.
திருவிளக்கின் இறுதி ஐந்தாம் முகம் ஏற்றி வைக்கப்படுகிறது.
மறுபடியும்.
அந்த காலத்து நடிகைகள் மாதிரி இருந்தாங்க லலிதா, லட்சுமி, ரஜினி. அஜித் விஜய் இந்த மாதிரி இருக்கீங்க.
மைனஸ்.